Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக பத்து மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் வானிலை அமைப்பு எந்த அளவில் இருக்கிறது, இந்த FENGAL CYCLONE தற்போது எங்கு இருக்கு, அதை பற்றி நம்ம முதல்ல பார்க்கலாம். ஏன் இந்த மழை பொழிவு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக குறைந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன, மீண்டும் எப்போது இந்த மழை தீவிரமடைய போகிறது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம சேனலுக்கு புது பார்வையாளராக வாரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். ஸோ தமிழ்நாடு மற்றும் புதுவையை பொறுத்தவரையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக மழைப்பொழிவு என்பது குறைந்திருக்கிறது. இதற்கான காரணம் என்னன்னா, நிகழ்வு நேற்று திரிகோணமலைக்கு தென்கிழக்கே இருந்தது. திரிகோணமலைக்கு தென்கிழக்கே இருக்கும் பட்சத்தில் வடகிழக்கு திசையுடைய மழை மேக கூட்டங்களை நேரடியாக உள்ளே வரக்கூடிய அளவிற்கு காற்றின் சாதகமான போக்கு காணப்பட்டது. அட்மாஸ்பியர் லெவல்லையும் கடலுடன் இணைந்த நிலையிலும் காணப்பட்டது. ஆனால் தற்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வானது திரிகோணமலைக்கு நேர் வடகிழக்காக, நேற்று நேர் கிழக்காக இருந்தது, இன்று நேர் வடகிழக்காக நகர்ந்து வருகிறது. இந்த வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து அந்த பகுதிகளில் ஏன் இப்படி நகருதுன்னா, உங்களுக்கு இந்த டிஸ்பிளேல ஒரு போட்டோ ஷோ பண்ணியிருப்பேன், ஒரு மாதிரி வரைபடம் ஒன்று ஷோ பண்ணியிருப்பேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து எஸ்எஸ்டி பொதுவாக வந்து நிகழ்வுக்கு அடித்தளம் அப்படின்றது எஸ்எஸ்டி, சிஎஸ் சர்ஃபஸ் டெம்பரேச்சர். இதை தான் நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு வரேன். ராஜ்பீன் வேவ், எம்ஜிஓ வேவ் எல்லாமே இருக்கட்டும், ஆனா இந்த எஸ்எஸ்டி எங்க இருக்கோ அங்க நல்லா ஃபேவரபுளா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஏன் இந்த நிகழ்வு வந்து திரிகோணமலை அருகாமையில வந்து பின்னாடி நோக்கி நகர்ந்து மீண்டும் வடகிழக்கு திசையை நோக்கி நகருதுன்னா, அந்த பகுதியில எஸ்எஸ்டி சாதகமா இருக்கு. வடகடலோரத்துல எஸ்எஸ்டி இல்லை, முழுவதுமாகவே எஸ்எஸ்டி வடகடலோர மாவட்டங்கள இல்லை, குறைவுதான். இந்த எஸ்எஸ்டி இல்லாத காரணத்தினால என்ன ஆகுதுன்னா, நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா அதற்கு தேவை என்ன, இப்ப நம்மளுக்கு சாப்பிட்டாதான் நம்மளால கரெக்டா நானும் உங்ககிட்ட பேச முடியும், நீங்க என்கிட்ட பேச முடியும். அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எனர்ஜி அப்படின்னாக்க அதுக்கு வந்து டெம்பரேச்சர் தான். அந்த டெம்பரேச்சர் வந்து தம் பாத்தீங்கன்னா தமிழக கடற்கரையோரம், குறிப்பா வடகடலோரமோ டெல்டா கடலோரமோ இல்லை, எங்க இருக்குன்னா அதுல இருந்து ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜியை உரியறதுக்காக தான் இந்த நிகழ்வானது இன்னும் வலுவடைவதற்காக, இன்னும் ஃபெங்கல் சைக்ளோனா மாறல மாறலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல வானிலை மையம். ஆனா உண்மையை சொல்லணும்னா வெறும் மூன்று கிலோமீட்டர் தான் வித்தியாசம், மூன்று கிலோமீட்டர் வேகம் தான் வித்தியாசம். புயல் மாறுவதற்கான கிலோமீட்டர் வெறும் மூன்று தான். இந்த மூன்று கிலோமீட்டர் வேகத்தை தொட்டுருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலி புயல் உருவாயிருக்கும் நேரம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, வடகிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று இதற்கு முழு ஃபோர்ஸ் இன்னும் கிடைக்கல. அதாவது தென்சீன கடல் காற்றும் இன்னும் வலுவாக கிடைக்கும். ஒரு புயலுக்கு வெப்பநிலைன்றது அடித்தளம், ஆனா எல்லா பக்கத்திலிருந்து காற்று நல்லா கிடைக்கணும். அப்படின்னு இருந்தா மட்டும்தான் இந்த புயலால வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு முழுவதுமான அதோடைய தீவிரத்தை வெளிப்படுத்த முடியும்.
ஸோ இப்போ நம்ம வந்து இன்னைக்கு வந்து வடகிழக்கு திசையாக நிலவக்கூடிய இந்த நிகழ்வானது நாளை வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக மீண்டும் கிழக்கு கடலோர தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும். குறிப்பாக நம்ம எதிர்பார்க்கப்பட்டிருந்த பூம்புகார் சீர்காழி இடையே கரையை கடக்கிறது உறுதி உறுதி உறுதி. நான் நூறு சதவீதம் கேரண்டியா சொல்றேன், அங்கதான் கரையை கடக்க போகுது. நான் உங்களுக்கு லைவாவே அதை ஷோ பண்றேன். பூம்புகாரிலிருந்து சீர்காழி இடையே இது கரையை கடக்கும். இதன் காரணமாக நம்ம எதிர்பார்க்கப்பட்டிருந்த அந்த ஐம்பது சென்டிமீட்டர் எந்த ஒரு குறையும் இல்லாம வரும். அதுல ஐம்பது சென்டிமீட்டர்ல இருந்து எழுபது சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு சில இடங்களை சொல்லியிருக்கோம். ஸோ நின்று நிதானமாக மழை பெய்யும். கிட்டத்தட்ட நெருங்க நெருங்க தான் மழை அதிகரிக்கும். தற்போது விலகி நிற்கிறது. நாளை நெருங்க, நாளை மேக்சிமம் நாளை காலை அல்லது இன்னைக்கு நைட்ல இருந்து நெருங்கி கொண்டிருக்கும். ஸோ இனி வரக்கூடிய மணி நேரங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்கள்ல மேகக்கூட்டங்கள் காணப்படும். டெல்டா மாவட்டங்களை விட்டு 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 தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை இன்னைக்கு இருக்கும். வட மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விட்டு விட்டு மழை இருக்கலாம். சில இடங்கள்ல சாரல் நனைக்கும் மழையா இருக்கும். எப்ப தீவிரமான மழை நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த அதீத கனமழை ஏற்கனவே பதினேழு சென்டிமீட்டர் வந்து ரெக்கார்ட் ஆகி முடிஞ்சிருச்சு, ஒரு பேட்டர்ன் முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்கு, சிக்ஸ் பேண்ட் இருக்கு. அதாவது இன்னும் ஆறு மேக கூட்டங்கள் வலுவாக தமிழ்நாட்டை கட கடக்கணும். இப்போதைக்கு ஒரு மேக கூட்டம் தான் தமிழ்நாட்டில் வலுவாக கடந்திருக்கு. அதோடைய மழை அளவு தான் பதினேழு சென்டிமீட்டர். இன்னும் வர வேண்டியது உள்ளது என்பது கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு ஆறு பேண்ட்ஸ் கிட்ட உள்ள வரணும், அஞ்சு பேண்டு குறைஞ்சு உள்ள வரணும். ஸோ இது வந்து வந்தா தான் நம்ம எதிர்பார்க்க ஒரு பேண்ட்ஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினேழு சென்டிமீட்டர் வந்திருக்கு. ஸோ ஒரே நேரத்தில் இரண்டுல இருந்து மூன்று பேண்ட்ஸ் கண்டினியூவா உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு டெல்டாவில். அப்போ ஒரு பேண்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டர் கொடுக்குதுன்னா மூணு பேண்ட்ஸ் வந்ததுன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் சென்டிமீட்டர் கொடுத்துரும். நம்ம சவுத்து தமிழ்நாட்டில் அதுதான் நடந்தது. கன்னியாகுமரியில, நாகர்கோவில் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அதான் நடந்தது. ஈவன் அந்த மங்களூர் பகுதிகளிலும் அதுவே நடந்திருக்கிறது. ஆந்திரா பகுதியில் விசாகப்பட்டினம் பகுதியிலும் விஜயவாடா பகுதியிலும் அதே மாதிரி தான் நடந்தது. வெள்ளம் எங்கெங்கெல்லாம் வெள்ளம் வந்ததோ அங்க ஒரு பேண்ட்ஸ் இல்லாம கண்டினியூ, குஜராத்ல கூட கண்டினியூஸ் பேண்ட்ஸ் இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ வந்து இந்த சிஸ்டத்துக்கு கண்டினியூஸ் பேண்ட் இருக்கும். ஆனா அந்த பேண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உருவாகிறதுக்கான சாதகமான நிலை என்பது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு பிறகுதான் காணப்படுகிறது. ஸோ தற்போதைக்கு இல்லை, அடுத்து வருகின்ற பனிரெண்டு மணி நேரத்திற்கு பிறகுதான் இந்த சாதகமான ஒரு அமைப்பும் ஒரு நிலையும் கிடைக்க போகிறது தமிழ்நாட்டிற்கு. அப்போதுதான் இந்த சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள், புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். அதுவரையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அளவுல விட்டு விட்டு, அதாவது இப்போ வரைக்கும் முன்னையிலிருந்து இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிற மணி நேரத்துல இருந்து அடுத்த ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு இதே வானிலை தொடரலாம். தொடர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். இந்த பனிரெண்டு மணி நேரம் கடந்த பிறகு நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பிற்பகல் முதல் படிப்படியாக தமிழக கடலோர பகுதிகளிலும், குறிப்பாக சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை தீவிரமடையும். ஸோ நம்ம சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த புயல் கரையை கடக்குன்றாங்க. அதே மாதிரி புதுச்சேரியில கரையை கடக்கும்னு சொல்ற சொல்றாங்க. நீங்க பூம்புகார் அருகே கரையை கடக்கும்னு சொல்றீங்க. இது எந்த வகையில சாத்தியம் கேட்டீங்கன்னா, நான் இன்றைக்கும் அன்றைக்கும் ஒரே விஷயத்துல நான் உறுதியா நிற்கிறேன். பூம்புகார் இடையே கரையை கடக்கிறது உறுதி. பூம்புகாருக்கு தெற்கே வேணா அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது பூம்புகாருக்கு மேலே கரையை கடக்கிறது என்பது என்னுடைய அறிக்கையில நான் கொடுக்கல.
நான் கிட்டத்தட்ட பதினெட்டாம் தேதியே நான் சொல்லிட்டேன். நான் எதுக்காக மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு வீடியோலையும் பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி சொல்றேன்னா, நம்ம வந்து சொல்லப்பட்டது வந்து பொதுமக்களுக்கு தெரிய வரணும். யார் வந்து ஒரு கரெக்டான ஒரு அறிக்கையை குறைந்தபட்சம் பதினெட்டாம் தேதி ஒரு இரண்டு தினங்கள், பதினெட்டு பத்தொன்பது இருபது இரண்டு தினங்கள், இருபதுல இருந்து இன்னைக்கு தேதி என்ன, இருபத்தெட்டாம் தேதி, இந்த பக்கம் ஒரு எட்டு நாட்கள், அந்த பக்கம் ஒரு இரண்டு நாட்கள், ஒரு பத்து தினங்களுக்கு முன்னாடியே இந்த புயல் எங்கு கரையை கடக்கும் அப்படின்றத ட்ராக் போட்டு நம்ம அனுப்பியிருந்தோம். குரூப்ஸ்லயும் நம்ம வீடியோஸ்லையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம அளவுக்கு தமிழ்நாடு மற்றும் புதுவையில துல்லியமாக, அதாவது பார்த்தீங்கன்னா துல்லியமாக யாருமே ட்ராக் கொடுக்காதது என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. அதுக்காக யாரையும் நம்ம குறை சொல்லலை. ஆனா இன்னும் வளரணும், இந்த வானிலை துறை வானிலை துறையானது வளரணும், மக்கள் மத்தியில இந்த வானிலை பற்றியான விழிப்புணர்வு இன்னும் அதிகமாகணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஸோ புயல் வருதுன்றாங்க, புயல் நீடிக்கும், நீடித்து மீண்டும் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன் என்னன்னா, இந்த புயலானது முப்பதாம் தேதி கரையை கடக்கும் என்று சொல்லியிருந்தாலும் கூட இன்னும் லேட்டாகி கரையை கடக்க வாய்ப்பு இருக்கு. முப்பதாம் தேதி கூட கரையை கடக்கிறதுக்கு லேட் ஆகலாம், அல்லது ஒன்று இரண்டுல கூட கரையை கடக்கலாம். மூன்றாம் தேதி கூட இந்த புயல் வந்து தமிழ்நாட்டில் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் இவ்வளவு தாமதம் அப்படின்னா, எஸ்எஸ்டின்றது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. எந்த நிகழ்வுகளுக்குமே பொதுவாக எஸ்எஸ்டி முக்கியம், ரெண்டாவது வலுவான காற்று முக்கியம். இப்ப இந்த நிகழ்வுகளுக்கு வலுவான காற்று கிடைக்கல, ஆனா எஸ்எஸ்டி இருக்கு, எஸ்எஸ்டி இருக்கு, ஆனா காற்று இல்ல. காற்று கிடைக்கணும்ல. அப்ப காற்று வராத வரைக்கும் இது என்ன பண்ணும்னா, தன்னுடைய இப்ப நானுமே இருக்கட்டும், நீங்களே இருங்க, நீங்க ஒரு பண ஒரு உச்சத்தை தொட்டுட்டீங்க, உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பணக்காரங்களோ ஒரு கோடீஸ்வரனோ ஆயிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க அந்த லெவல்ல இருந்து உடனே இறங்கி வரணும்னு சொன்னா உங்களால வர முடியுமா? இந்த புயல் தீவிரம் அடைஞ்சிருச்சு, ஆனா இதுக்கான வலுவான காற்று எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப நீ வலு குறைன்னு சொல்லு, வலு குறைன்னு சொன்னாக்கா அந்த புயல் வலு குறைய போதா? அப்ப அதுக்கு இன்னும் எப்படியாவது அந்த புயலுடைய குணத்தை பொறுத்தவரையில் என்னன்னா, மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி புயல்களுக்கும் குணம் இருக்கு. என்னன்னாக்க அந்த புயல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு காற்று தான் கிடைக்கல. இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கலன்னா இன்னொரு விஷயத்தை தேடி போய் அதை கிடைக்க வைப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த புயலானது எனக்கு வந்து காற்று கிடைக்கல, ஆனா வெப்பநிலை இருக்கு, நான் வெப்பநிலையை உறிஞ்சிட்டு தான் போவேன்னு இது நிற்கும். அப்ப என்னாச்சுன்னா, நேற்று வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது டிகிரி இருந்தது, இன்னைக்கு இருபத்தெட்டு டிகிரிக்கு வடகடலோரம் வந்திருக்கு. இன்னும் இருந்ததுன்னா இருபத்தி ஏழு டிகிரிக்கு வந்துடும். இருபத்தி ஏழு டிகிரி வரலாறுல ரொம்ப அடிமட்டம். இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு போனதே கிடையாது நம்ம வங்கக்கடல். ஆனா இந்த நிகழ்வு அப்படியே நம்ம வெப்பநிலை எல்லாத்தையும் வங்கக்கடலோட வெப்பநிலையை நல்லா பலமா உரிய போகுது. இருபத்தி ஏழு டிகிரிக்கு வந்துடும் வடகடலோரம்லாம். அதனாலதான் நான் சொல்றேன் இந்த புயல் அங்க போகாது. வடகடலோரம் சென்னைக்கு எப்படி போகும்? இருபத்தி ஏழு டிகிரி இருபத்தி ஆறு டிகிரிக்கு வந்துருச்சுன்னா எப்படி போகும்? வாய்ப்பே இல்லை. ஆனா இன்னமும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் என்னன்னா, டெல்டாக்கு தெற்கே தான் அதிகபட்ச வாய்ப்புகள் இன்னமும் நான் சொல்றேன். இப்பயும் நான் அதை தான் சொல்றேன். சும்மா வந்துட்டு சென்னை சென்னை சென்னைன்னு ஹைப் ஏத்தாம, பாண்டிச்சேரின்னு ஹைப் ஏத்தாம, நிதர்சனமான பதினெட்டாம் தேதி நான் கொடுத்த அறிக்கையில துளி அளவிலும் பிரசன்டேல எதுவும் நான் மாத்தல. ஸோ அதே மாதிரி நான் மழை அளவுகளையும் இப்போது வரைக்கும் நான் உறுதியா இருக்கேன். ஏற்கனவே பதினெட்டு சென்டிமீட்டர் இப்போ பதிவாயிருச்சு. ஸோ இன்னமும் இந்த சிஸ்டம் நீடிக்கின்ற டயத்துல ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி சென்டிமீட்டர், அறுபதுலேருந்து அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு. ராமேஸ்வரத்திலிருந்து காரைக்கால் இடைப்பட்ட பகுதிகளிலும் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதிகளிலும் அறுபது சென்டிமீட்டர்லேருந்து அறுபத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கெல்லாம் எப்போது மழை, இந்த நிகழ்வு கடலே நீன்றுமா, எங்களுக்கெல்லாம் மழை கிடைக்குமா அப்படின்ற கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்றேன். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழை இருக்கிறது. எப்போ கிடைக்கும் அப்படின்னாக்க, இந்த நிகழ்வு கரையை கடக்கிறதுல பூம்புகார் அருகே அது என்னைக்கு கரையை கடக்குதோ அன்னைக்கு நைட்ல இருந்து மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், வடகடலோரம், டெல்டா கடலோரம், ஏற்கனவே கரையை கடந்த பகுதியில வெள்ளம், மீண்டும் வெள்ளம், தென் மாவட்டங்களில் ஈஸ்டர்லிஸ் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இப்படி ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாவே அந்த புயல் கரையை கடக்கக்கூடிய இரவிலிருந்து மழை தொடங்கிடும். புயல் கரையை கடக்கிறதுக்கு முன்னாடி நெருங்கி வரும்போது வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்க்கும். அந்த மழை உள் மாவட்டங்கள் வரைக்கும் நகர்ந்து கொண்டே சென்று கொண்டே இருக்கும். அதுலேயும் மழை கிடைக்கும். சேலம், ஈரோடு ஏற்கனவே கிடைத்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் கிடைக்கப் போகிறது. அப்ப இந்த நிகழ்வுனால இன்னும் மழை அதிகமாக இருக்கிறது, மழை குறையவில்லை. காற்று தான் கிடைக்கலையே தவிர்த்து இதுக்கு மழையை உருவாக்கக்கூடிய சக்தி நல்லாவே இருக்கு. எஸ்எஸ்டி தான் இங்க வந்து குறையுது வடகடலோரத்துல, ஆனா மழையை உருவாக்கக்கூடிய தன்மை குறையல. அதுக்கெல்லாம் எல்லாமே சாதகமான ஒரு நிலை காணப்படுகிறது. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நிகழ்வு இனி வரக்கூடிய மணி நேரங்கள், இனி வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக தமிழ்நாடு கடற்கரையோரம் நகர்ந்து அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு மணி நேரத்திலிருந்து மீண்டும் அந்த தீவிரமான மழை சுற்றுகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்து மழை பெய்யக்கூடும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அதே போன்று இந்த ஆண்டு வந்து தென் மாவட்டத்துல டிசம்பர்ல அதிகப்படியான மழை தெரிகிறது. டிசம்பர்ல ஏறு விவசாயிகள், தென் மாவட்ட விவசாயிகள் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களோடு ஒரு வீடியோ பிரத்யேகமாக விரைவில் பதிவு செய்யப்படும். டிசம்பருக்கு முன்னாடி ஒரு இப்போ இன்னும் டிசம்பர் வர்றதுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் நாளைக்கோ அல்லது நாளை மறுநாளோ நான் ஒரு டீட்டெயில்ஸான ஒரு ஃபோர்காஸ்ட் அப்டேட் நான் கொடுத்துட்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் செய்து MuthuSelvam WEATHER MAN YouTube சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.